1. நான் உங்கள் Naveen ravi. எனக்கு தெரியும் இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்க மாட்டீங்கன்ட்டு. யாரெல்லாம் வந்து ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் தான் வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்க. ஏன்னா வந்து ஒருத்தருக்கு மணி அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நம்ம NEFT பண்ணுமா, இல்லை வந்து RTGS பண்ணுமா, இல்லை IMPS பண்ணுமான்னு தெரில. ஒன்றுத்துக்கு என்ன மீனிங்கும் தெரில. நீங்கள் எதுக்காக எது அனுப்பணும்னு தெரில. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்று மீனிங்கும் தெரியும். ப்ளஸ் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு காசும் கட் ஆகாது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோட கோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100 லைக்ஸ் தான். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் NEFTல வந்துட்டு மினிமமாக எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா 1 ரூபா. ஸோ அது RTGSல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட மாதிரி பார்த்தா IMPSல நம்மளுக்கு 1 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. சில ஹையர் வேல்யூ எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா RTGS. RTGS வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் ஃபார்மாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்க யூஸ் பண்ணுறது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன்ஸ். நம்மளுக்கு பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் ஆன்லைனில் கிடைக்குது, ஆஃப்லைனில் கிடைக்குதுன்னு கேட்குறாங்களா. ஸோ NEFTக்கு நம்மளுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்குது அண்ட் ஆஃப்லைன்லேயும் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா RTGSும் வந்துட்டு ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் நம்மளுக்கு கிடைக்குது. ஆனால் IMPS பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃப்லைன் கிடைக்காது, வெறும் ஜஸ்ட் நம்மளுக்கு ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து உங்கள் கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 டைப்ஸில் வந்துட்டு நம்ம மேக்ஸிமம் வந்துட்டு எவ்வளோ காசு சென்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்களா. நம்மளுக்கு NEFTல வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் அன்லிமிட்டடாக சென்ட் பண்ணலாம். உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு இருக்குதோ ஃபுல்லாகவே சென்ட் பண்ணலாம். நம்மளுக்கு எந்த ஒரு லிமிட்டும் இல்லை. அண்ட் பார்த்தீங்கன்னா RTGSல கூட நம்மளுக்கு எந்த ஒரு லிமிட்டும் கொடுக்கல. ஆனால் IMPSல வந்துட்டு நீங்கள் 2 லட்ச ரூபாய் வரைக்கும் மட்டும் தான் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் அட் அ டைம். ஸோ 1 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் IMPSல வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
அடுத்து நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த இயர் எண்டிங்குள்ளே 50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வர இருக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் உங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவேன்.
அடுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் டைப். ஸோ எவ்வளோ நேரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் எவ்வளோ நேரத்தில் அந்த அக்கௌண்ட்டுக்கு போய் சேரும் அப்படின்னு கேட்குறாங்க. NEFTல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மினிமம் 30 மினிட்ஸ் ஆகும். ஸோ 30 மினிட்ஸ் ஆகும் போய் சேரத்துக்கு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு RTGSல நம்மளுக்கு வித்தின் செகண்ட்ஸில் நம்மளுக்கு போய் சேர்ந்துடும். ஸோ நம்மளுக்கு IMPSல கூட நம்மளுக்கு வித்தின் செகண்ட்ஸில் போய் சேர்ந்துடும். ஸோ NEFTல மட்டும் ஏன் நம்மளுக்கு 30 மினிட்ஸ் எடுக்கிறாங்கனாக்கா, இப்போது IMPSல நம்மளுக்கு ஒரு 500 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2லேருந்து 3 ரூபாய் வந்து உங்களுக்கு பிடிப்பாங்க. டிபெண்ட் ஆன் பேங்க் வந்து உங்களுக்கு கட் பண்ணுவாங்க. அண்ட் NEFTல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ன்றதுனால நம்மளுக்கு ஒரு 30 மினிட்ஸ் நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு ஆகும். NEFT நம்மளுக்கு ஃப்ரீன்றதுனால நம்மளுக்கு வந்து எப்பவுமே 24/7 கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு சில Timings அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ மார்னிங் 8 o'clockலேருந்து ஈவினிங் 7 o'clock மட்டும் தான் NEFT நம்மளால் யூஸ் பண்ண முடியும். வீக் டேஸில் வந்துட்டு நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் அதுவே வந்து IMPSும் RTGSும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 360/7 மட்டும் கிடைக்குது. ஸோ நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதம் வந்துட்டு NEFTலேயும் RTGSலையும் நம்மளுக்கு எந்த ஒரு ட்ரான்ஸ்ஃபர் சார்ஜஸும் எடுக்க மாட்டாங்க.
ஆனால் IMPSல பார்த்தீங்கன்னா சில ட்ரான்ஸ்ஃபர் சார்ஜஸ்லாம் எடுப்பாங்க. ஸோ டிபெண்ட் ஆன் பேங்க்கு, உங்கள் பேங்க் எதுவாக இருந்தாலும் ஸோ அங்கே ஏற்ற மாதம் உங்களுக்கு ஒரு 5 ரூபாவோ 3 ரூபாவோ வந்து பேங்க்கை கட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்துட்டு ரியல் டைமில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களா, ஸோ அதுக்காக ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஃபீயாக மாதிரி எடுக்கிறாங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்துட்டு நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சாலோ இல்லை வந்து என்ன ஃபாலோ பண்ண கீழே லிங்க் தரேன். அப்படியே Naveen ravi எங்கே சர்ச் பண்ண வருவேன், அங்கே வந்து உங்கள் கொஷின் டவுட்ஸ் என்னை கேட்கலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லையா வந்துட்டு உங்களுக்காக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். See you next video.